வணக்கம். எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஜானகி அம்மையார் வந்து புரட்சி தலைவி அம்மாவை அங்கீகரித்து இனிமேல் இவர்தான் அப்படின்னு சொல்லி கட்சியினருக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்து கட்சியை வழிநடத்தப் போவது அம்மா தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்ட்டு இருக்காரு. அது வரலாறு, ஆமாம் உண்மை. ஆனால் அந்த லெட்டரை ஜானகி அம்மையார் கொடுத்ததற்கு முக்கிய காரணம் கட்சி நன்றாக இருக்க வேண்டும், முதல் இது. இரண்டாவது, அம்மா அவர்கள் அவர்கள் அவர்களின் பலத்தை நிரூபித்தார்கள். அப்படி கொடுத்த லெட்டரை உங்களுக்கு சசிகலா அம்மா கொடுக்கணும்னு நீங்க சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு? உங்கள் அகராதியில் வெற்றி என்ற வார்த்தை போய்விட்டது. பத்து தேர்தலில் தோல்வி, வரவிருக்கும் விக்கிரவாண்டி தேர்தலில் அட்ரஸே இல்லை. இதில் வந்து இவங்க இங்கே ஓட்டு போடக்கூடாது, அங்கே ஓட்டு போடக்கூடாதுன்னு தொண்டர்களுக்கு நீங்கள் வந்து அறிவுறுத்துறீங்க. அப்படியே நீங்கள் அறிவுறுத்துறீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் எங்கே போச்சு? இத்தனை தொண்டர்கள் உங்கள் பக்கம் இருக்காங்கன்னு சொல்றீங்களே, அந்த இதெல்லாம் எங்கே போச்சு? அதுக்கு பதில் இல்லை. அதுக்கு வந்து ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்னு வந்து ஒரு கணக்கு சொல்றீங்க. சின்ன பையன் சொல்ற கணக்கு மாதிரி. அது சின்ன பையன் சொல்லக்கூடாது, கவுண்டமணி வாழைப்பழம் வாங்கி கொடுத்த இதுக்கு செந்தில் பதில் சொல்ற மாதிரி ஒரு கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த இதெல்லாம் வச்சு இந்த கட்சி சாதாரணமாக நிர்மாணிக்கப்படவில்லை என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். டாக்டர் காந்தராஜ் சொன்ன மாதிரி இந்த கட்சி வந்து சாதாரணமாக நிர்மாணிக்கப்படவில்லை. தொண்டன், நீங்களும் ஒரு தொண்டனாக தான் இருந்தீங்க, இல்லைன்னு சொல்லலாம். இந்த தொண்டன்றது நான் எதை சொல்றேன் அப்படின்னா, வீட்டில் இருக்கும் மூக்குத்தி, வளையல், கைகடிகாரம் இதெல்லாம் அடகு வச்சு இந்த கட்சியின் கொடியை தூக்கி பிடித்த அந்த தொண்டன் வளர்த்த கட்சி இது. புரட்சி தலைவரின் கனவை நனவாக்கியவர்கள் இந்த தொண்டர்கள். அம்மா அவர்கள் சட்டசபையில் சூளுரைத்தார்களே, இந்த கட்சி எனக்கு பின்னாலும் இந்த மக்களுக்காக இருக்கும், நூறாண்டு காலமானாலும் இருக்கும் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட தொண்டர்கள் நிரம்பிய கட்சி உங்கள் தனி மனித ஆசையால், தனி மனித வெறியால் எந்த ஒரு முகாந்திரத்தை வைத்து நீங்கள் சசிகலா அம்மா இந்த லெட்டரை கொடுக்கணும்னு சொல்றீங்க? உங்ககிட்ட ஒப்படைச்ச ஒரு இதை உங்களால கொடுக்க முடிஞ்சா? ஆனா அம்மா அவர்கள் கொடுத்த அந்த பதவியை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் திருப்பி அம்மாவிடமே கொடுத்தார். அம்மாவிடம் பல பேர் முன்னாடி, மக்கள் முன்னாடி பொது சபையில் பாராட்டை பெற்றவர் ஐயா ஓபிஎஸ். இங்க தனிநபரை வந்து நம்ம புகழ வேண்டாம். ஆனா தனி கட்சிக்கு ஒண்ணுன்னா நம்ம தனி அப்படின்னு கிடையாது, நம்ம எல்லாரும் ஒண்ணு அப்படின்றது தான் இருக்கணும். உங்களோட பதவி சுகத்தை அனுபவி அனுபவித்தவர்கள் எல்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உங்ககிட்ட யாரும் சொல்லலை, ஆனா யோசிக்கிறாங்க. ஆனா அதற்கு முன்னாடி தொண்டர்கள் யோசிக்கிறாங்க, மக்கள் யோசிச்சிருக்காங்க. மக்கள் யோசித்ததின் விளைவுதான் உங்களுக்கு இந்த தேர்தலின் தீர்ப்பு. உங்களை நம்பி வேட்பாளராக களமிறக்கப்பட்டவர்கள் இன்று கடன்காரர்களாக இருக்கிறார்கள். அதை நீங்கள் உணர வேண்டும். அதை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள், அவர்களோடு இருப்பவர்களும் உணர்ந்து விட்டார்கள். ரொம்ப நாளைக்கு இது வந்து நீடிக்காது. ஒன்றிணைந்தால்தான் வெற்றி. தனி மனித பதவி வெறியை வைத்துக்கொண்டு நீங்கள் எடுக்கும் எந்த முடிவும் உங்களுக்கு இனிமேல் கை கொடுக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீங்கள் இல்லாத அதிமுக உருவாக்கப்படும். அது நிதர்சனமான உண்மை. இதை ஒற்றுக்கொள்ளாமல் சிலர் உங்களை நம்பிக்கொண்டு பிதற்றிக் கொண்டிருக்கலாம். பிதற்றுபவர்களுக்கு இப்பொழுது பதில் இல்லை. ஆனால் நடக்க வேண்டியது நடக்கும். ஆனால் எந்த முகாந்தாரத்தோடு நீங்கள் கேட்கிறீர்கள்? சசிகலா அம்மா வந்து இந்த லெட்டரை கொடுக்கணும் நீங்க எப்படி கேட்குறீங்க? எனக்கு அது புரியவே இல்லை. ஏன்னா அம்மா அவர்கள் நிரூபித்தார்கள், சேவல் சின்னத்தில் வெற்றிகள் பெற்று நிரூபித்தார்கள். அதனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நிரு உங்க இதுல வெற்றின்றதே போயிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்னது போல அகராதியில் வெற்றி என்பதே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கேட்பதில் எந்த இதுவும் இல்லை. ஈகோவை விட்டுட்டு கட்சியை வளர்க்கிறத பாருங்க. இங்க நான் நீன்றது இல்லை, நாம் நாம் முக்கியம். நாம் என்றால் அது கட்சி. நீங்க உங்க உங்க பதவி உங்களுக்கு இது பண்றவங்க நாளைக்கு மாத்தியும் இது பண்ணுவாங்க. ஆனா கட்சி நிலைச்சு நிக்கணும், கண்டிப்பா நிலைச்சு நிக்கும். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. அது மாதிரி உங்களோட கைகள் இருக்க, உங்களோட இருக்கும் கைகள் கோர்த்து இருந்து நீங்கள் அதிமுகவை மறைக்க வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாது. புரட்சி தலைவர் அவர்களின் ஆன்மா, புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆன்மா கண்ணீரோடும் கவலையோடும் இந்த கட்சி இப்படி இருக்கிறதே என்று ஏங்கும் தொண்டர்களின் எண்ணம் கண்டிப்பாக வெற்றி பெறும். வெகு விரைவில் புது அதிமுக உருவாகும். அந்த அதிமுக புரட்சி தலைவர் அவர்கள் இட்ட வழியிலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காட்டிய வழியிலும் நடைபோடும். அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் விஜய் பரத்.